நான்காவது வானத்திற்கு உயிருடன் அழைக்கப்பட்டு திரும்பி வராத ஒருவர் அவர்தான் ஹஸ்ரத் இத்ரிஸ் அலைஹிஸ்ஸலாம். அவர் ஹஸ்ரத் ஆதாமின் ஆறாவது தலைமுறையினரில் பிறந்தார். அவர்தான் முதலில் எழுதுகோலை கண்டறிந்தார். முஸ்ததாரிக்குல் ஹக்கீமின் அறிவிப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்ரீஸ் தான் முதலில் ஏழுகோலால் எழுதியவர் என்று கூறினார்கள். அவர் தையல் ஆடைகளையும் கண்டுபிடித்தார். இப்னு கதிர் மற்றும் அல்பிதா வனிஹாயா அவர்தான் முதல் தையல்காரர் என்றும் எழுதுகிறார்கள். அவர் ஊசி மற்றும் நூலை பயன்படுத்தி சட்டை போன்ற ஆடைகளில் வட்டமான தோல் துண்டுகளை தைத்தார். நட்சத்திரங்களின் அறிவியலை கற்றுக்கொண்டார். அவர் தனது மக்களை நோன்பு நோற்க அழைத்தார். அவர்களுக்கு முன்னூறு ஆண்டுகள் இஸ்லாத்தின் அழைப்பு பணிகளை மேற்கொண்டார். அவர் ஒவ்வொரு நாளும் நூறு நஃபில் தொழுகைகளை தொழுதார். பலமுறை நோன்பு நோற்றதால் அவர் பலவீனமானார். அல்லாஹ் அவரை ஒரு உண்மையான இறை நேசராக அறிவித்து அவரை நான்காவது வானத்திற்கு உயிருடன் உயர்த்தினார். அங்கு அவர் மரணத்தின் மலக்குமார்களை சந்தித்தார், சொர்க்கத்தைக் கண்டார், மரணத்தின் மகிழ்ச்சியை ருசித்தார். பின்னர் தனது ஆன்மாவை மீட்டெடுத்த பிறகு அங்கேயே என்றென்றும் குடியேறினார்.